M G R T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் சுகன்யா உங்களோட இணையறது. இன்னைக்கு நம்மளுடைய சிறப்பு நேர்காணல்ல இணையறாங்க ஜேர்னலிஸ்ட் ஜெகதீசன் சார். அவரை welcome பண்ணிடலாம். Welcome to the show sir. Okay, துணை முதலமைச்சர் சீட்டாவது கிடைக்குமா சார் விஜய்க்கு எடப்பாடியோட நின்னா?
இல்லங்க, இதுல என்ன கேட்டீங்கன்னா, ஒண்ணு, இன்னைக்கு வந்து என்டிஏக்குள்ள கொண்டு வருவதற்கான முயற்சிகளை ரெண்டு பேருமே பண்றாங்க. எடப்பாடி பழனிசாமிக்கும் பாஜகவுக்கும் இங்க போட்டி என்னன்னு கேட்டீங்கன்னா, யாரு எப்படியாவது விஜய் உள்ள கொண்டு வரது அப்படிங்கிறது. இன்னைக்கு வந்து இந்த வழக்கு போன திசையை பார்த்தோம். இந்த வழக்கு வந்து எப்படி சிபிஐக்கு போனது அப்படிங்கிறது சாமானியனாக கேள்வி எல்லாருமே எழுப்புறாங்க. சிபிஐக்கு கேட்டவங்க ரெண்டு பேரும் ஃபேக்கா பதிவு பண்ணவங்க. அப்ப கோர்ட் ஏன் சிபிஐ கொடுக்குது? விஜய் அவர்களே சிபிஐ குறித்து அவருடைய பார்வை, நீங்க வந்து சிவகங்கையில போய் என்ன பண்ண என்ன சொன்னாரு? சிபிஐ வந்து ஒன்றிய அரசின் கைப்பாவையாக இருக்கின்றது, முதலமைச்சர்களை சிபிஐ மாற்றுவதன் மூலியமாக உங்களுக்கும் பாஜகவிற்கும் உள்ளான மறைமுக கூட்டணி உறுதிப்படுத்துறான்னு சொல்லி சொன்னார். அப்ப அந்த சிபிஐ வசம் விஜய் சிக்கிக் கொண்டுள்ளார் என்று சொல்லும் பொழுது இனிமேல் தனக்கான சுய முடிவுகளை விஜய் எடுக்க முடியுமாங்கிறதே பெரிய கேள்விதான் என்ன பொறுத்த வரைக்கும். நீங்க இன்னைக்கு நீங்க சொன்னீங்க இல்லையா, விஜய் வந்து கை வைக்க நான் சொன்ன பயப்படுறாங்கன்ட்டு. இன்னொன்னு, இந்த எஸ்ஐடி என்பது விஜய்க்கு ரொம்ப கம்ஃபர்டபுளான பொசிஷன். தமிழ்நாடு கோர்ட் அமைத்த எஸ்ஐடிக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளான பொசிஷன். விஜய் என கேள்வி கேட்கறதுக்கு யாருமே இல்லை. அசரகா கேட்க கேட்க போறது இல்ல, அருணா ஜெகதீசன் நானே கேள்வி கேட்க போறது கிடையாது. இன்னும் அடுத்தடுத்த ஒரு கூட்டங்கள் போடலாம், அவருக்கு பாதுகாப்பு கொடுப்பாங்க, எல்லாமே நடக்கும். ஆனா சிபிஐ அப்படி விட்டுருவாங்களா? விட மாட்டாங்க. விஜய் சம்மன் பண்ணாங்க வாங்கம்பாங்க. விஜய் போகணும், புஸ்ஸி ஆனந்த் போகணும், ஆதவ் அர்ஜுனா போகணும், ஜான் ஆரோக்கியசாமி போகணும். இவங்க எல்லாரும் சிபிஐ கிட்ட போய் உட்கார்ந்து நாங்க என்ன பண்ணோங்கிறத சொல்லணும். எவிடன்ஸா உங்களோட கேமரால என்ன பதிவா இருக்கோ அதெல்லாம் போய் கொடுக்கணும். அந்த நேரத்தில் விஜய் பெருசாக மாற்றிக் கொள்வார். அப்ப அதுல இருந்து தப்பிக்கணும்னா விஜய்க்கான பொலிட்டிக்கல் ஆப்ஷனா என்ன இருக்குன்னா, நான் சொல்ற விஜய் நீ கேட்கணும். ஏன்னா இதே தான் பாஜக தொடர்ச்சியா பண்றாங்க. என்டிஏக்குள்ள நீ வந்துதான் ஆகணும்னு கட்டாயப்படுத்தினாங்கன்னா விஜயால எஸ்கேப் ஆக முடியுமா? ரெண்டே ஆப்ஷன், ஒண்ணு என்டிஏக்குள்ள வா, இல்ல ஜெயிலுக்கு போ. எதை நீ சூஸ் பண்றேன்னா விஜய் ஆப்வியஸ்லி வந்து ஜெயிலுக்கு போவான்னு சொல்லுவார். ஏன்னா விஜய் வந்து இந்த சினிமா, இந்த பொலிட்டிக்கல் கேரியரை தாண்டி ஒரு சினிமா கேரியர் இருக்குன்னு அவர் நம்புறாரு. அடுத்தடுத்த திரைப்படங்கள்லாம் பண்ணணும்னு ஒரு அவசியம் இருக்கிறது. அதனால எந்த கேரியர் ஆப்ஷன் வைஸா இருக்குமோ அதை சூஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதனால வேற வழி இல்லாமல் விஜய் விஜய்க்கு பிடித்திருக்கிறதோ பிடிக்கவில்லையோ விஜய் அந்த கூட்டணியில் சிக்கிக் கொண்டார் நான் பார்க்கிறேன். அப்படி இருக்கும் பொழுது விஜய்க்கு நிறைய சீட்ஸ் ஆஃபர் பண்ணதான் செய்வாங்க. இன்னைக்கு ஓடிட்டு இருக்க பிளான் என்பது எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு நூத்தி ஐம்பது இடங்கள், விஜய்க்கு ஒரு ஐம்பது இடங்கள், பாஜகவுக்கு ஒரு இருபது இடங்கள், அன்புமணி ராமதாஸ்க்கு ஒரு பதினாலு இடங்கள். இதுதான் அவங்களோட கணக்கு. வேற அந்த உதிரி கட்சிகள் எல்லாம் வந்து இந்த ரெட்டலையில நில்லுங்க அப்படிங்கறத அவங்க சொல்லிடுறாங்க. அப்ப ஐம்பது இடங்கள் கொடுக்கப்படுகின்ற விஜய்க்கு துணை முதலமைச்சர் கேட்டா ஆஃபர் பண்ணா கொடுப்பாங்க. இல்ல ஓகே சார் நீங்க ஜெயிச்சுக்கோங்க, எங்களுக்கு வந்து உங்களுடைய ஓட்டு வேணும். நீங்க நான் சொல்றேன் இல்லையா, ஒரு ஒரு கணிசமான பெர்சன்டேஜ் இருக்கு. அந்த கூட்டணிக்கு வரும்போது பெர்சன்டேஜ் குறையும். ஆனால் என்டிஏக்கு வந்து அது வலுவான பெர்சன்டேஜாக இருக்கும். அவர் கொடுக்க போற நாலஞ்சு பெர்சன்டேஜ் கூட, ஏன்னா நம்ம டிஃபரன்ஸ் பாக்குறோம், டிஎம்கேக்கும் அதிமுக அதிமுகக்கும் அதிமுக வேறுபாடு டிஃபரன்ஸ் என்னங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். அப்படி பார்க்கும் பொழுது விஜய் கொடுக்க போற ஒரு நாலு பர்சன்ட் அஞ்சு பர்சன்ட் இருந்தா கூட அது ஒரு பெரிய பர்சன்டா இருக்கும், அது ஒரு பெரிய நம்பர்ஸை கொடுக்கும். அந்த ஒரு காரணத்துக்காக விஜயை எப்படியாவது உள்ளே இழுத்து அவர் என்ன கேட்கிறாரோ அதை கண்டிப்பாக என்டிஏ செய்வார்.
இப்ப நிறைய வியூகங்கள் வந்து திமுக தான் இந்த தடவை வந்து நிச்சயமாக ஆட்சி அமைக்கும் ரொம்ப டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்றாங்களே சார், அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லைங்க, அது வந்து இந்த வழக்கு, இந்த கரூர் சம்பவம் நடப்பதற்கு முன்னாடி நானும் சொல்றேன், கரூர் சம்பவம் நடப்பதற்கு முன்னாடி விஜய் அவர்கள் வந்து தன்னுடைய கூட்டத்தில் எப்பொழுது திமுக அதிமுக ரெண்டையும் சேர்த்து அடிக்க ஆரம்பிச்சாரோ அன்னைக்கு இருந்த பிரதானமான பேச்சு, தமிழ்நாடு வந்து ஒரு மூன்று முனை போட்டிக்கு தயாராகிவிட்டது, இல்ல நான்கு முனை போட்டிக்கு தயாராகிவிட்டது. மூன்று முனை போட்டி என்பது விஜய் வந்து மூன்றாவது நபராக இருக்கின்றார். விஜய் எடுக்க போற பெர்சன்டேஜ்ங்கிறது பெரிய ஓட் ஸ்பாய்லரா இருப்பார். இந்த ஓட் ஸ்பாய்லர் வந்து திமுக பெர்சன்டேஜையும் குறைப்பார், அதிமுக பெர்சன்டேஜ் குறைப்பார், நாம் தமிழரோட பெர்சன்டேஜ் குறைப்பார். ஆனா இவர் பிரிக்க போகின்ற வாக்குகளால் திமுக ஒரு மெஜாரிட்டியான வெற்றியை பெறுவாங்க. பெர்சன்டேஜ் குறையும், ஆனா நம்பர் ஆஃப் சீட்ஸ் வந்து உயரும். ஆனா அதிமுக பெர்சன்டேஜும் குறையும், சீட்ஸும் குறையும். விஜய் சீட்ஸ் பிடிக்காட்டி கூட பெர்சன்டேஜ் பிடிச்சிருப்பார் அப்படிங்கிறதா இருந்துச்சு. ஆனா இப்பொழுது ஒருவேளை வேற வழியே இல்லாமல் நான் சொன்ன மாதிரி என்டிஏக்குள்ள விஜய் போக வேண்டிய சூழல் ஏற்பட்டால் அந்த அந்த ஓட் ஸ்பாய்லர்ங்கிறது இல்ல இல்ல அப்ப அவர் போய் அந்த கூட்டணிக்கு வலு சேர்க்கிறார். அப்படி இருக்கும்போது காம்படிஷன் டஃப் ஆகும். நான் வந்து என்டிஏ ஜெயிச்சிரும்னு சொல்லல, ஆனா காம்படிஷன் டஃப் ஆகும். நீங்க இதை விரும்பாததுனாலதான் முதலமைச்சர் அவர்களும் அவர் கை வைக்க வேண்டாம்னு நினைச்சு சொல்லி சொன்னாங்க நினைச்சாங்க. நீங்க சிம்பத்தி ஒன்று கிரியேட் ஆகும், அவர் இன்னொன்னு போய் என்டிஏ கூட்டணிக்குள்ள சேருவார். இது ரெண்டுமே நமக்கு ஆபத்தான ஒன்று. முதலமைச்சருக்கு தெரியும், அவர் சொல்லலாம், நீங்க எல்லாமே வந்து பாசிச கூட்டணி, இந்த பாசிச கூட்டணி மக்களால் வீழ்த்தப்படுவார்கள், நீங்க எல்லாம் வசனமெல்லாம் பேசுறோம். ஆனால் உண்மை என்ன, நிதர்சனம் என்னங்கிறது தெரியும். அரித்மெட்டிக் வந்து ரொம்ப பெருசா ஒர்க் அவுட் ஆகாட்டியும் விஜய் கொடுக்க போற அந்த அந்த நான் சொல்ற ஒரு கணிசமான பெர்சன்டேஜ்ங்கிறது என்டிஏக்கு ஒரு பெரிய வலுவான பெர்சன்டேஜா மாறும். இந்த கணக்குகள் அமித்ஷாவிற்கும் தெரியும், மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் தெரியும். அதனாலதான் அவரும் கை வைக்காம இருக்கார். இந்த இந்த கூட்டணிங்கிறது டிசைட் ஆச்சுன்னா காம்படிஷன் டஃப் ஆகும். நீங்க சொல்ற மாதிரி முன்னாடி ஒரு கனவுல இருந்தாங்க இல்லையா, நாங்க இருநூறு சீட் ஜெயிப்போம், இல்ல நாங்க பயங்கரமா ஜெயிப்போம், அதுல வந்து பெரிய அடி வாங்கும். இது வந்து ரொம்ப டஃப் ஃபைட்டா தான் மாறும் நான் பாக்குறேன்.
ஜான் ஆரோக்கியசாமி அவர்கள் வந்து கரூருக்கு விஜய் அவர்கள் வந்து கரூருக்கு செல்ல வேண்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கோரிக்கை இருந்ததாகவும் கரூருக்கு செல்ல இருப்பதாகவும் வந்து விஜய் வந்து சொல்லியிருந்தாரு. அதற்கு வந்து ஜான் ஆரோக்கியசாமி உங்களை தாக்குவதற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கும்பல் காத்து கொண்டிருக்கிறது, அதனால் வந்து நீங்க செல்ல கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல். அதற்கு விஜய் வந்து அப்ப வேணாம், கரூர் போகாமே பனையூர்லயே வச்சு நிவாரணத்தை கொடுத்து விட்டுருவோமே அப்படின்னு ஒரு முடிவு எடுத்ததா ஒரு தகவல் வந்திருக்கு.
இது இது நடந்து கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க. இது நேற்று இல்ல, இது வந்து ஒரு வாரம். இதெல்லாம் புஸ்ஸி ஆனந்த் ரிலீவ் வர்றதுக்கு, அதாவது தலைமறை வர்றது வெளியே வர்றதுக்கு முன்னாடியே நீங்க வந்து கரூருக்கு போகணும்னு விஜய் வந்து அது எவ்வளவு கேட்டது. அதுக்கு ஜானகி
ஜான் ஆரோக்கியசாமி அப்போ அப்படியாக பார்த்தால் ஜான் ஆரோக்கியசாமிக்கு யார் இந்த விஷயத்தை சொல்லி இருப்பார்கள்? என்ன ஜான் ஆரோக்கியசாமி சொல்லும்படி யார் சார் வந்து விஜய் மேல அவ்வளோ காழ்ப்புணர்ச்சி அட்டாக் பண்ற அளவுக்கு வந்து காத்திருக்கிறாங்க?
இல்லைங்க, ஜான் ஆரோக்கியசாமி வாழ்கின்ற உலகம் என்பது வேற உலகம். அவர் நான் ரொம்ப சிம்பிளா சொல்றேன், எனக்கு நல்லா தெரியுங்கிறனால சொல்றேன். அவர் வந்து சொல்லுவார், பிரதர் நான் ஒரு இடத்துக்கு போயிட்டே இருக்கேன் பிரதர், திடீர்னு என்ன வந்து ஒரு கார் இடிக்குது பிரதர், எனக்கு ஏதோ திமுக சதி இருக்குமோன்னு நினைச்சு நினைக்கிறேன் பிரதர் பாரு அவர். அது ரொம்ப இயல்பான ஒரு ஆக்சிடென்டா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அவர் வந்து இன்னொன்னு சொல்லுவார், நான் வந்து ஒரே கார்ல பயணிக்கிறது இல்ல, நான் வெவ்வேறு கார்களை பயணிப்பேன்னு சொல்லி சொல்லுவார். இன்னும் சொல்ல போனா இங்க இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்க பல பேருக்கு ஜான் ஆரோக்கியசாமி முகம் கூட எப்படி இருக்குன்னு தெரியாது. அவங்க ஜான் ஆரோக்கியசாமி நான் பேச பேசதான் கொஞ்சம் முகத்தை எடுத்து போடுறாங்க. அவர் எப்படி மாஸ்க் போட்டு இருப்பார், அவர் ஆள் எப்படி இருப்பார், யாருக்குமே எதுவும் தெரியாது. ஆனா அவர் வாழ்க்கின்ற கற்பனை உலகத்துல அவர் பெரிய ஹீரோவா தன்னை நினைச்சுக்கிறார். நீங்க இன்னும் சொல்றேன், இதே காரணம் தான் விஜய் வந்து அந்த இடத்தோட தெரிச்சு ஓடி வரதுக்கும் காரணம். இந்த சம்பவம் முடிந்த பிறகு ஜானோட இன்ஸ்ட்ரக்ஷன் என்ன, சார் தப்பிச்சு ஓடுங்க சார், நம்ம எல்லாரும் தப்பிச்சிருவோம், நம்ம எல்லாரும் வந்து வெவ்வேறு இடங்களை போய் தலைமறை ஆயிடுவோம், எல்லாரும் போன் சுவிச் ஆஃப் பண்ணுங்க. இந்த மாதிரியான முட்டாள்தனமான ஐடியாஸை கொடுத்து கொடுத்தா விஜய் தொடர்ச்சியா வீழ்த்திக்கிட்டே இருக்கார். தான் கொடுக்குற ஐடியாஸ் எல்லாம் முட்டாள்தனம். நீங்க ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ் எடுக்கிறீங்க, நீங்க அவரோட ட்ராக் ரெக்கார்டு என்னன்னு நம்ம பார்ப்போமா இல்லையா? ஓகே, இவர் எத்தனை சிஎம்ஸ் உருவாக்கியிருக்காரு, எத்தனை எம்எல்ஏக்கள் உருவாக்கியிருக்காரு, எத்தனை மினிஸ்டர்ஸ் உருவாக்கியிருக்காரு, அப்படிதான் நம்ம பார்ப்போம். இவரோட ட்ராக் ரெக்கார்டு ரொம்ப ஜீரோ ட்ராக் ரெக்கார்டு. ஓரளவுக்கு ஒழுங்கா இருந்த கட்சியை கூட நாசம் பண்ணதுக்கு நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. பாமக வீழ தொடங்கிய இடம் வந்து எது? எது? மாற்ற முன்னேற்ற அன்புமணி. அதற்கு முன்னாடி ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் சில எம்எல்ஏ சில எம்பிஸ் வாழ்ந்துட்டு இருந்த அந்த கட்சியை நாசமாக்குறது ஜான் ஆரோக்கியசாமி சார் உங்களை சிஎம் ஆக்குறேன்னு சொல்லி காலி காலி பண்ணார். அதுக்கு முன்னாடி காங்கிரஸ் சித்தராமையா போய் காலி பண்ணிட்டு வந்தார். பஞ்சாப்ல போய் சரண் சிங் சிங் சன்னியை காலி பண்ணார். இங்க வந்து சீமான் அவர்களுடன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வேலை பார்த்தார். ஜான் வந்து எந்தெந்த இடத்திற்கெல்லாம் போய் வேலை செய்கிறாரோ அவர்களெல்லாம் பயங்கரமாக வீழ்ந்த கதை தான் இருக்கிறதே தவிர, ஏன்னா அவருக்கு சுயமான அரசியல்ங்கிறது தெரியாது, அவருக்கு சுய அறிவுங்கிறது பெருசா கிடையாது, அவரோட சிந்தனை திறன்கிறது ரொம்ப மோசமான சிந்தனை திறன் தான். அப்படி இருக்கின்ற ஜான் ஆரோக்கியசாமி மறுபடியும் மறுபடியும் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் நீங்க நம்பிக்கிட்டு அவர் பெரிய வந்து வியூ வகுப்பாளர் நம்பிட்டு விஜய் மறுபடியும் மறுபடியும் கேட்டாருன்னா அவர் வாழ்கின்ற அந்த கற்பனை உலகத்துல என்ன சொல்லுவார், சார் உங்களை அட்டாக் பண்ண பெரிய டீம் ரெடி பண்ணிட்டாங்க சார், திமுக பெருசா ரெடி பண்ணிட்டாங்க சார், அந்த கதைகளை கொடுத்துட்டே தான் இருப்பார். நீங்க யோசிச்சு பாருங்க, இயல்பா அப்படிலாம் விஜய் அந்த அட்டாக் பண்ணிட முடியுமா? இன்னும் சொல்ல போனா இப்ப கரூர்ல எவ்வளவு சதி கோட்பாடு சொன்னாங்க, கத்தி எடுத்து குத்திட்டாங்க, குண்டு போட்டாங்க, இது எவ்வளவு கேமராஸ் எல்லாம் ரெக்கார்ட் பண்ணிச்சுன்னா ஒரு கேமரா இவங்க சொன்ன சதி கோட்பாடு வந்து இருக்கா? அப்படி இருக்கும்போது விஜய் மான உச்சபட்ச நடிகரை ஜெயிலுக்கு நீங்க ஒண்ணு இல்ல வழக்கு தொடுக்கிறதுக்கே யோசிக்கின்ற திமுக இந்த மாதிரியான வேலைகளை செய்வாங்களா? அது எவ்வளவு பெரிய பேக் ஃபயர் ஆகும், அது திமுக வந்து எவ்வளவு பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும், தவெக எவ்வளவு பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும், இதெல்லாம் தெரியாத அளவிற்கு ஜான் ஒரு முட்டாளாக தொடர்ச்சியாக செயல்பட்டுக் கொண்டே இருக்கின்றார். அந்த முட்டாளின் பேச்சு விஜயும் தன்னை ஒரு முட்டாளாகவே நினைத்துக் கொண்டிருக்கிறார். அதான் பிரச்சனையா இருக்கீங்க. விஜய் போறதுல எந்த தயக்கமும் இல்லை. ஆனா ஜான் கேட்டீங்கன்னா எல்லாத்தையும் பனையூர்ல வச்சு முடிச்சிடலாம், பரந்தூர் மக்களே பனையூர்ல வச்சு கூட பாத்துடலாம், தூய்மை பணியாளர்களை பனை பரந்தூர்ல வச்சு சாரி பனையூர்ல வச்சு பாத்துடலாம், யாராக இருந்தாலும் பனையூருக்கு வந்து பாருங்கன்னு சொல்லி அவருக்கு எவ்வளவு தூரம் கெட்ட பேரை உண்டாக்க முடியுமோ எல்லா வேலைகளும் தொடர்ச்சி செய்து கொண்டே இருப்பார். நாங்க பல தடவை சொல்லிட்டோம், விஜய் வந்து ஜான் ஆரோக்கியசாமி வெளியே துரத்தாத வரைக்கும் அவருக்கான அரசியல்ங்கிறதே இல்லை. அதை விஜய் புரிந்து கொள்ள தயங்கி கொண்டே இருக்கின்றார். அவர் என்ன நினைக்கிறாரு, நம்ம ஒரு அமௌண்ட் பேசிட்டோம், அந்த அமௌண்ட்ல பாதி கொடுத்துட்டோம், மீதி அமௌண்ட்டை வந்து நம்ம அதுக்கு வேலை வாங்கணும்னு அவர் நினைக்கிறார். நான் சிம்பிளா கேட்கிறேன், விஷத்தை வாங்கிட்டீங்கன்னா குடிப்போமா? நம்ம தெரியாதனமா விஷத்தை வாங்கிட்டோம் காசு கொடுத்து, ஐயோ விஷம் வீணா போயிடுமே, நம்ம பத்து ரூபா கொடுத்து காசு வாங்கிருக்கோமே விஷத்தை குடிப்போமா? அதுதான் ஜான். அதை புரிந்து கொள்ளாத வரை விஜய் அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த விஷயத்தை பரி அறிவிக்கொண்டேதான் இருப்பார்.
இப்ப வந்து இப்போ கரூருக்கு வந்து கரூர் உறுப்பினர்கள், அதாவது கரூரினுடைய தவெக உறுப்பினர்கள் வந்து சார் ஆல்ரெடி எங்களால தலை காட்ட முடியல, நீங்க வந்து அஹ் நீங்க வந்து பாக்கல பேசலன்னு ரொம்ப கேவலமா பேசுறாங்க. இப்போ இது இதன் அடிப்படையில நீங்களும் வந்து இப்ப வரல அப்படின்னா ஜான் ஆரோக்கியசாமியின் பேச்சை கேட்டுக்கொண்டு நீங்களும் வந்து பனையூர்லயே வச்சு நிவாரணத்தை கொடுக்கணும் அப்படின்னா இங்க இருக்கிறவங்களை வந்து நம்ம தலை காட்ட முடியாது சார், நீங்க நிச்சயமாக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கை வைத்ததா தகவல். இத வந்து ஏற்றுக்கொள்வாரா விஜய்?
இல்லைங்க, ஏற்றுக்கொள்வார். ஆனா அந்த கரூருக்கு போறதுக்கு அவர் போட்ட கண்டிஷன்ஸ் அகைன் ஜான் தான் அதை எழுதி கொடுத்திருக்காரு. அந்த கண்டிஷன்ஸ் வந்து யாராலையும் ஏற்கவே முடியாது. அவர் வந்து கிட்டத்தட்ட ஏதோ சீன அதிபர் வர்றதுக்கு போட்ட கண்டிஷன்ஸ் மாதிரி ஜீரோ டாலரன்ஸ்
என்ன கண்டிஷன், என்னென்ன கண்டிஷன் போட்டிருக்காரு?
ஜீரோ டாலரன்ஸ் சொல்றாரு. யாரும் என் பக்கத்தில் வரக்கூடாது, கிரீன் காரிடர் ஏற்படுத்தி கொடுங்க, நான் போற வழிகளை சிக்னல்ஸ் தான் இருக்கக்கூடாது, நான் போற வழிகளை மக்களே இருக்கக்கூடாது அப்படிங்கிற அளவுக்கு கண்டிஷன்ஸ் எழுதி கொடுத்திருக்காங்க. முட்டை யாராவது எழுதி கொடுப்பாங்களா? சிம்பிளா சார் நாங்க எங்க தலைவர் வர்றார், அதுக்கு உண்டான பாதுகாப்பை ஏற்படுத்தி கொடுக்கணும்னு சொல்லிட்டு நீங்க வாய்மொழியில கூட சொல்லலாம், சார் ரொம்ப டைட்டா வச்சுக்கோங்க சார், எங்க எங்க தொண்டர்கள்லாம் வராம பாத்துங்கன்னு சொல்லி சொல்லலாம். ஆனா இவங்க எப்படி எழுதி கொடுத்துருக்காங்க?
அதான் சார், ஆரம்பம் முதலே காவல்துறை, தமிழக அரசின் காவல்துறை மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, தமிழக அரசின் அஹ், கைப்பாவையாக தான் காவல்துறை செயல்படுகிறதுங்கிற
நீ பீகார்ல போய் கட்சி ஆரம்பிக்க வேண்டியது எதுக்கு தமிழ்நாடு கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க? பீகாருக்கு போக வேண்டியதானே, யார் உங்களுக்கு கட்சி ஆரம்பிக்க சொன்னா? ஏங்க நீங்க இப்படி சொல்றீங்கல்ல, கரூர்ல வந்தாலும் விஜய் ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் என்னங்க சொன்னாரு? காவல்துறைக்கு மிகப்பெரிய நன்றி.
காவல்துறைக்கு நன்றி.
நேற்று நேற்று முதலமைச்சர் கூட சொல்லும்போது சல்யூட்னு சொல்லி சொல்லி காமிச்சார். காவல்துறைக்கு மிகப்பெரிய நன்றி, அவர்கள் இல்லாவிட்டால் பைபாஸ் சாலையிலிருந்து இந்த இடத்துக்கு என்னால் வந்திருக்க முடியாது. ஏன் விஜய் சொல்றாரு? ஏன்னா அதுக்கு முன்னாடியே விஜய்க்கு இன்ஸ்ட்ரக்ஷன் போயிடுச்சு, சார் உங்களை வர வேணாம்னு சொல்லி சொல்றாங்க, ரொம்ப தள்ளுமுள்ள ஆயிட்டு இருக்கான், இங்க பெரிய அசம்பாவிதம் நடக்க போகுதுன்னு அவங்க இன்ஸ்ட்ரக்ட் பண்றாங்க சார், அதை மீறி தான் சார் வரணும்னு ஜான் வந்து அவர்கிட்ட சொல்றாரு. விஜயே வந்து புகழ்ந்த காவல்துறையை இவங்க எத்தனை நாளைக்கு இந்த கதை சொல்லிட்டே இருக்க போறாங்க? மறுபடியும் மறுபடியும் காவல்துறை மேல நம்பிக்கை இல்லை, காவல்துறை நம்பிக்கை இல்லைன்னு. நாளைக்கு நீங்க போனீங்கன்னா என்னதான் சிஆர்பிஎஃப் வீரர்களும் கூட இருந்தாலும் நாளைக்கு இன்னொரு கூட்டத்துக்கு போனீங்கனாலும் நீங்க லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன்ல தான் போய் மனு கொடுக்கணும், அவங்க தான் உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க போறாங்க. நீங்க காவல்துறையை எவ்வளவு வேணாலும் திட்டலாம், எவ்வளவு வேணாலும் கேவலப்படுத்தலாம், ஆனா அவர்கள் தான் உங்களுக்கான பாதுகாப்பாளர்களாக நின்று கொண்டிருப்பாங்க. ஏன்னா அவங்க எப்படி யோசிப்பாங்க, எந்த ஒரு அசம்பாவிதமும் நமக்கு ஒரு பெரிய கரும்புள்ளை கொடுத்துரும், இந்த ஆளுங்கட்சிக்கு மிகப்பெரிய ஒரு தவறான இதை கொடுத்துரும் அப்படிங்கிறதுல அவங்க எப்பவுமே கேர்ஃபுல்லா தான் இருப்பாங்க. அதனால இதெல்லாம் சும்மா மேடை பேச்சுக்கு பேசிக்கொண்டே இருக்கலாம். ஆனால் விஜய்க்கு தெரியும் காவல்துறை வந்து அவருக்கு எவ்வளவு வந்து சாதகமா இருக்கிறாங்க அப்படிங்கிறது அவருக்கு நிச்சயமாக தெரியும்.
விஜயினுடைய தாவேக்காவில் வந்து புதிய மாற்றம் ஏற்பட போகிறது, Vijay T V K two point O ஆரம்பமாகிறது அப்படிங்கிற மாதிரியான தகவல் இருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க?
விஜய் ஒன் பாயிண்ட் ஒன்லயே வந்து ஆக்டரா தான் இருக்காரு, டூ பாயிண்ட் ஒன்ல என்னங்க பண்ணிடுவாரு? விஜய்க்கு வந்து என்ன நான் சொல்றேன் இல்லையா, உண்மையிலேயே இந்த டூ பாயிண்ட் ஒன்னா என்ன தெரியுமா அர்த்தம்? அவர் சுத்தி இருக்கிற ஜான் ஆரோக்கியசாமியை விரட்டி விடணும், புஸ்ஸி ஆனந்த் விரட்டி விடணும், ஆதவ் அர்ஜுனா விரட்டி விடணும். யாருக்கெல்லாம் ஓரளவுக்கு அறிவு இருக்கோ, யாரெல்லாம் மூளையை கொண்டு செயல்படுவார்களோ அவர்களை பக்கத்தில் வைத்துக் கொண்டால் அது விஜய் டூ பாயிண்ட் ஓவா இருக்கும். மூளையே இல்லாம தற்குறிகளாக இருக்கிறவர்களை மட்டும்தான் இந்த கட்சியில் வைத்துக் கொள்வேன், அவங்களை தாண்டி நான் யாரையுமே யோசிக்க மாட்டேன் விஜய் இருக்கிற வரைக்கும். விஜய் முதல்ல முதல் முதலாக தன்னுடைய சுய சிந்தனையை செலுத்தாத வரைக்கும் two dot O, three dot O, four dot O எல்லாம் எதற்கும் பயனளிக்காது, எந்த விதமான மாற்றத்தையும் ஏற்படுத்தாது. இதெல்லாம் இன்னொன்னுங்க நான் சொல்றேன் இல்லையா, இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியா தயவுசெய்து திருந்துங்க. ஏன்னா இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியா இந்த மாதிரி கதைகள்லாம் சுத்த விட்டே இருக்காங்க. டூ டாட் ஓ பண்ண போறாரு, த்ரீ டாட் ஓ பண்ண போறாரு அப்படின்னா என்ன அர்த்தம் கேட்டா யாருக்குமே தெரியாது. இந்த இந்த விஷயங்களை தொடர்ச்சியா ஜான் வந்து லீக் பண்ணிட்டே இருக்காரு. அது அவங்களும் ஏதோ சோர்ஸ் சோர்ஸ் சொல்லிட்டு போட்டுட்டே இருக்காங்க. எந்த மாற்றமும் தமிழக வெற்றி கழகத்தில் நடக்காது. ஏன்னா புஸ்ஸி ஆனந்த் இல்லாமல் அங்க அணுவும் அசையாது. நீங்க பாத்தீங்க இல்லையா, புஸ்ஸி ஆனந்த் வந்தாரு, எல்லா மாவட்ட செயலரும் போய் உடனே ஃபர்ஸ்ட் அட்டண்டன்ஸ் போட்டாங்க. ஆனா நான் வந்துட்டேனே, நான் உங்க கண்ணு முன்னாடி தான் நிக்கிறேன், உங்களோட போட்டோ எடுத்துட்டேனே, நான் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் விஜய் கட்சியில இது புஸ்ஸி ஆனந்த் தான் கட்சி. புஸ்ஸி ஆனந்த்கிட்ட போய் நம்ம அட்டண்டன்ஸை காமிச்சிட்டோம், அண்ணன் ஜெயில இருந்து சாரி தலைமறைவா இருந்து வந்ததுல இருந்து நம்ம அட்டண்டன்ஸ் போட்டோங்கிறத ரொம்ப கீனா வேலை பாக்குறாங்க. அவருக்கு மாலை போடுறது.
திரு விஜய் அவர்களுக்கு புஷி ஆனந்தின் மீது அவ்வளவு பெரிய நம்பிக்கை ஏன் சார்?
ஏன்னா விஜய் வந்து என்ன நினைக்கிறாருன்னா, பாண்டிச்சேரியோட எக்ஸ்எம்எல்ஏங்கிறது என்னமோ பெரிய ஒரு பெரிய பதவின்னு அவருக்கு அவர் கற்பனை அவ்வளவு அவர் தெரியாது இல்லையா, எம்எல்ஏனா என்னன்னே தெரியாது விஜய்க்கு. அப்ப பாண்டிச்சேரி அண்ணன் எக்ஸ்எம்எல்ஏ இருந்திருக்காருன்னா அவர் பெரிய நிர்வாகம் தெரியும் நினைச்சுக்கிறாரு. ஆனா புஸ்ஸி ஆனந்த் ஜெயித்த தொகுதி என்பது ரொம்ப நம்ம ஊர்ல பஞ்சாயத்துக்கு அளவா இருக்கிறது தான். விஜய்க்கு அரசியல் தெரியாத காரணத்தினால்தான் இது பெரிய பிரச்சனையா இருக்கு. புஸ்ஸி ஆனந்தோடைய பவர் என்னங்கிறது அவருக்கு தெரிய மாட்டேங்குது. நீங்க வந்து ஜான் ஆரோக்கியசாமி உண்மையிலே பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி தெரிய மாட்டேங்குது. ஆரம்பத்துல இருந்து விஜய் அரசியலை கற்றுக்கூட தயாராகவே இல்லை, இன்னைக்கு வரைக்கும் அப்படிதான் இருக்காரு.
ஏன் சார் இப்ப வந்து விஜயின் மீது நீங்க மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறீங்க, அரசியல் தெரியாது அப்படிங்கிறது. அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்ங்கிறது அப்ப அவர் சிறு வயதிலிருந்தே வந்து விஜயினுடைய அப்பா அவர்கள் அஹ் விஜய்க்கு அரசியல் தான் அரசியல் தான் சொல்லி கொண்டு வளர்த்தாருங்கிறது நம்ம நிறைய இதுல படிச்சிருக்கோம், பாக்குறோம்.
ஆமா
அப்படி இருக்கும் பட்சத்துல ஒரு ஒரு பேசிக் நாலேஜ் கூட விஜய் அவர்களுக்கு இருக்காதா?
ஆமா இல்லங்க, அந்த அப்பா இப்ப எங்க இருக்காரு? இப்ப எஸ்ஏசி அப்பா எங்க இருக்காரு நான் கேட்கிறேன். அவர் தானே அரசியல் குருவாக இருந்து அரசியலை வந்து சொல்லிக் கொடுத்து என் பையனுக்கு அரசியல் தெரியும் சொல்லி சொன்னார்ல. அந்த அப்பாவை விஜய் என்ன பண்றாரு? செட் ப்ராப்பர்ட்டி மாதிரி பயன்படுத்துறாரு. அப்பா விக்கிரவாண்டி மாநாட்டுக்கு கீழே உட்காந்துக்க, மதுரை மாநாட்டுக்கு மேல உட்காந்துக்க, கொடியேத்தும் போது சேர் போட்டு கீழே உட்காந்துக்க, செட் ப்ராப்பர்ட்டி தானே பயன்படுத்திட்டு இருக்காரு. இன்னைக்கு வரைக்கும் அப்பா எல்லாரும் சொல்றது என்ன, இந்த கூட்டத்தை கும்பலை விரட்டி விடுங்க, உங்க அப்பா கூட்டு பக்கத்துல வச்சுக்கோங்க. ஏங்க நீங்க விஜயோட பிரஸ் மீட்ஸ் எல்லாம் பாருங்க, சினிமாக்காரராக எல்லா பிரஸ் மீட்டையும் எஸ்ஏசி தாங்க ஹேண்டில் பண்ணிருப்பாரு. விஜய் எதுவுமே ஹேண்டில் பண்ணிருக்க மாட்டாரு. விஜய்க்கு தெரியாது. என்னைக்குமே எஸ்ஏசி தான் பக்கபலமாக இருந்து அவருடைய கேரியருக்கும் சரி, அவர் கேரியர் உச்சம் கேரியர் உச்சம்ங்கிறார். உங்க அப்பா இல்லைன்னு நீங்க எங்க கேரியர் உச்சம்? உங்க அப்பா உங்களை வந்து இவ்வளவு தூரம் அந்த அப்பாவை இன்னைக்கு மதிச்சு, அப்பா வாங்கப்பா நீங்க ரொம்ப முக்கியமான நபர் இந்த அரசியல் கட்சிக்கும். இன்னும் சொல்ல போனா இந்த மக்கள் இயக்கத்தை யார் உருவாக்குனா? விஜய் உருவாக்குனாரா? மக்கள் இயக்கத்தை அழகா உருவாக்கி புஸ்ஸி ஆனந்த் கையில கொடுத்தாரு. புஸ்ஸி ஆனந்த் எவ்வளவு கரெக்ட் பண்ண முடியுமோ கரெக்ட் பண்ணி காலி பண்ற வேலைகளை பார்த்துட்டாரு. அது கட்சியா மாறிடுச்சு. அந்த நன்றியோட உண்மையிலே விஜய்க்கு இருந்திருந்தால் முதல் முதலாக அப்பாவை கூப்பிட்டு, அப்பா அந்த மாதிரி கட்சி ஆரம்பிக்கிறப்ப நீங்க ஒரு முக்கியமான பொறுப்புல நீங்க வந்து ஒரு ஒரு பொறுப்பா பதவியா கொடுத்துட்டா உங்களுக்கு வாரிசு அரசுன்னு சொல்லி சொல்லிடுவாங்க. நீங்க ஒரு அட்வைசரா இருக்கப்ப, நீங்க கைடா இருக்கப்பனா ஆப்வியஸ்லி அவர் இருந்திருப்பார். இந்த எந்த தவறுகளும் நடக்காமல் இருந்திருக்கும். இந்த கட்சி உண்மையிலேயே வந்து வெற்றி பெறக்கூடிய கட்சியாக எஸ் ஏ சி அவர்கள் அழைத்து சென்றிருப்பார். ஆனா விஜய் வந்து என்னன்னா, இல்ல அப்பா தள்ளி வைக்கணும்னு ஒரு முடிவு பண்ணிட்டாரு. அப்பாவோட அரசியலா அவர் அவர் எடுத்துக்கிட்டீங்கன்னா எஸ் ஏ சி அவர்கள் கலைஞரோட பழகியிருக்காரு, ஜெயலலிதா அவர்களுக்கு தெரியும், நீங்க வந்து எல்லா எம்ஜிஆர் கூட எம்ஜிஆர் அவர்களுக்கு தெரியும். இத்தனை தலைவருடன் பழகி அவரோட அரசியல் அனுபவம் என்ன என்று தெரிந்த, அரசியல் தெரிந்த, அரசியல் வரலாறு தெரிந்த ஒருவர். விஜய்க்கு அது எதுவுமே தெரியாது. விஜய்க்கு அரசியல்ல ஜீரோ. பிரச்சனை என்ன கேட்டீங்கன்னா, விஜய் அரசியல் கற்றுக்கொள்ளாத காரணத்தினால் அவர் என்ன பண்ணார், இந்த படத்துல நான் ஒரு ஆக்டர், இதுக்கான டைரக்டர் ஜான் ஆரோக்கியசாமி, இதுக்கான ப்ரொடியூசரா ஒருத்தர் ஆதவ ஒருத்தர் புதுசா வந்திருக்காரு, அதே மாதிரி எக்ஸிகியூட்டிவா வந்து புஸ்ஸி ஆனந்த் இருக்காரு. அவங்க என்ன சொல்றாங்களோ அதை கேட்டு நான் நடந்துகிட்டா போதும். அந்த ரோலை விட்டு விஜய் உண்மையிலே வெளியே வந்தாதான் அது டூ டாட் ஓ இருக்கும். இல்ல இதெல்லாம் நான் உடைக்கிறேன், நான் அந்த கட்சியோட தலைவன் விஜய் என்னைக்கு உணர்கிறாரோ அதுதான் டூ டாட் ஓ.
பாப்போம் சார், தொடர்ந்து வந்து விஜயினுடைய அரசியல் எப்படி வந்து எப்படி மாறாக செல்கிறது என்று. அப்படி ஆஹ் இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா விஜயை வந்து இழுத்தரணும் தன் வசம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாரு. எடப்பாடியினுடைய யுக்தி வந்து இப்படி ஒரு பக்கம் இருந்தாலும் கூட, ஒருவேளை பாஜக தவெகவை வந்து இழுத்து அவங்களோட கூட்டணியாக அமைக்கும் என்றால் ஆஹ் எடப்பாடியின் ஒரு நிலைமை வந்து எப்படியாக சார் இருக்கும்?
என்னங்க அந்த கூட்டணியில ஸ்டில் எடப்பாடி இருப்பாருங்க. எடப்பாடி தான் சிஎம் கேண்டிடேட்டா இருப்பார். நீங்க வந்து பாஜக இதெல்லாம் நம்ம சும்மா பேச்சுக்கு பேசலாம், வந்து சிஎம் முதலமைச்சராக விஜய் ஏத்துக்குவாங்களா அதெல்லாம் கிடையாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் திமுகவை வீழ்த்துவதற்கு எடப்பாடி பழனிசாமி, விஜய், அன்புமணி ராமதாஸ், நீங்க வந்து பாஜக, இவர்கள் எல்லாரும் ஒரே புள்ளி இணைய வேண்டும். அதுதான் உங்களோட நோக்கம். இதெல்லாம் ஒன்றாக இணைந்தால்தான் திமுக இந்த கூட்டணியை வீழ்த்த முடியுங்கிறது தெரியும். அப்ப அந்த இடத்துல விஜய் வேணா சும்மா அவங்களோட கட்சிக்காக சொல்லிக்கலாம், எங்க எங்களோட தலைவர் தான் வந்து சிஎம் கேண்டிடேட்டா இருப்பார் அனௌன்ஸ் பண்ணுவாங்க, அதெல்லாம் கிடையாது. நான் முன்னாடி சொன்னேன், இந்த சீட்ஸ் தான் நூத்தி ஐம்பது அதிகமான தொகுதிகளில் எடப்பாடி பழனிசாமி தான் இருப்பார். அந்த கூட்டணியில் முதலமைச்சர் வேட்பாளராக எடப்பாடி பழனிசாமி தான் தொடர்வார். நீங்க வந்து சில பேர் கூட சொல்லுவாங்க அமித்ஷா சொல்லலாம், அமித்ஷா சொல்லலாம். அமித்ஷா அந்த மாதிரியான ஒரு நோக்கம் இருந்தால் கூட தேர்தலுக்கு பிறகுதான் அதெல்லாம் மாறுமே தவிர இந்த கண் இந்த எலெக்ஷனை ஃபேஸ் பண்ணும் போது எடப்பாடி பழனிசாமி தான் சிஎம் ஃபேஸா அவர்களுக்கு இருப்பார். போகின்ற விஜய் அவர்கள் சபார்டினேட்டா இருப்பார். மேபி டெபுட்டி சிஎம் சொல்லி சொல்லிக்கலாம், டெபுட்டி சிஎம் ஆஃபர் பண்றோம்னு சொல்லி சொல்லிக்கலாமே தவிர இந்த கூட்டணியில் விஜய் வந்து ரெண்டாவது பொசிஷன் தான் இருப்பார். எடப்பாடி பழனிசாமி தான் முதல் பொசிஷன் இருப்பார். அதனால பெரிய மாற்றம்லாம் இருக்காது.
தொடர்ந்து பேசுவோம் சார், அரசியல் நகர்வுகள் எப்படியாக நகரும் என்று. இன்னைக்கு நேர்காணல்ல இணைஞ்சதுக்கு நன்றி சார்.
நன்றி.